பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
காண்பதெல்லாம் மறையும் என்றால் மறைந்ததெல்லாம் காண்பமன்றோ? நானும் ஓர் கனவு, இந்த ஞாலமும் பொய்தானோ?
கருந்துளைகள் உண்மை என்ன, கற்பனை என்ன? நாம் பல சினிமாக்களில், நாவல்களில் Black Hole கருந்துளை என்பது ஒரு அதிசயமாக, அதீத சக்தி வாய்ந்த, நேரத்தை பணிய வைக்கும் பிசாசாக காட்சிப்படுத்தப்படுகின்றது. ஆனால் உண்மையில் கருந்துளைகள் எப்படி செயல்படுகின்றன? அவை உண்மையிலேயே அதிர்ச்சி தரும் விஷயங்களா அல்லது வெறும் கற்பனைதானா என்பதை கொஞ்சம் அலசி பார்ப்போம். முதலில் உண்மைகள். கருந்துளை என்பது பிரபஞ்சத்தில் உள்ள மிக மிக கனமான பொருளாகும். அது ஒரு பெரிய விண்மீன் அதன் வாழ்நாளை முடித்து சிதைவடையும் போது அது தனது விசால பரப்பிலிருந்து செறிந்த ஒட்டுமொத்த பருமனில் சுருங்கி வெறும் சில கிலோமீட்டர் பரப்பில் அதன் முழு நிறையும் அடங்கும் அளவிற்கு சுருங்கி விடுகின்றது. இந்த அளவிற்கு செறிந்த பொருள் ஒரு Black Hole என மாறுகின்றது. இந்த கருந்துளையின் ஈர்ப்பு சக்தி நம்மால் கற்பனை கூட செய்ய முடியாத அளவிற்கு அதிகமாக இருக்கும். ஒளிக்கதிர் கூட அதிலிருந்து தப்ப முடியாது. அதனால் தான் இதற்கு Black Hole என்று பெயர். ஒளி வெளியே வராததால் நம்மால் அதை நேரடியாக காணவும் முடியாது. இப்போது கற்பனைகள் மற்றும் தவறான புரிதல்கள். கருந்துளை ஒரு பிசாசு போல இருக்குமா? சில சினிமாக்களில் அது அனைத்தையும் விழுங்கும் பாம்பை போல காட்டப்படுவது உண்மை அல்ல. உண்மையில் ஒரு கருந்துளை உங்கள் வீட்டுக்கு அருகில் இருந்தால் மட்டும்தான் அது பாதிப்பை ஏற்படுத்தும். மற்றவற்றுடன் ஒப்பிடும்போது அது ஒரு விதமான ஈர்ப்பு புள்ளி மட்டுமே. கருந்துளையில் விழுந்தவுடன் காலம் நின்று விடுமா? புறவழியில் நின்று பார்க்கும் ஒருவருக்கு தோன்றும் பொருள்தான் இது. ஆனால் அதுவே உள்ளே விழும் பொருளுக்கு வேறு மாதிரி இருக்கும். இது அதீத அறிவியலின் விளையாட்டு. ஆனாலும் காலத்தின் ஓட்டம் மாறுகிறது என்பது நிச்சயம். கருந்துளை வழியாக பிரபஞ்சத்திற்குள் செல்ல முடியுமா? இது ஒரு சிக்கலான விஷயம். சில கோள்கள் மற்றும் worm holes வழியாக பயணம் செய்யலாம் என்பதாக கூறுகின்றார்கள். ஆனால் இதற்கான அறிவியல் ஆதாரம் இன்னும் இல்லை. இது முழுக்க முழுக்க கற்பனைதான். கருந்துளைகள் பூமிக்கு ஆபத்தா? இல்லை. தற்போது நமக்கு அருகில் இருக்கும் எந்த கருந்துளையும் பூமிக்கு ஆபத்தாக இல்லை. அவை சில லட்சம் ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கின்றன. நிறைவாக கருந்துளைகள் என்பது கற்பனைக்கும் எட்டாத இடமளிக்கக்கூடிய அற்புதமான விஷயம். ஆனால் அது குறித்து விஞ்ஞானம் கூறும் உண்மைகள் இன்னும் அதைவிட ஆச்சரியப்படுத்தக்கூடியவை. நாம் தெரிந்து கொள்ளாத பரபரப்பான ரகசியங்களை இந்த கருந்துளைகள் தன்னுள் வைத்திருக்கின்றன. அறிவியல் உண்மையை புரிந்து கொள்ளுங்கள், கற்பனையை ரசியுங்கள். இரண்டும் மனதை வித்தியாசமான வகையில் செம்மைப்படுத்தும். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.